இனியும் பாக்கியா பொறுமையாக அமைதியாக இருக்காமல் இந்த நன்றி கட்ட திமிரு பிடிச்ச ஈஸ்வரி பாட்டியையும் பித்தலாட்டம் செய்யும் இந்த கோபியையும் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. முழுக்க முழுக்க பாக்கியா மேலே தான் தப்புனே சொல்லலாம். இந்த மாதிரி பாக்கியா அமைதியாக இருக்கிற வரையும் இந்த பாட்டி கோபியோட ஆட்டம் தான் அதிகமாக இருக்கும். இவங்களோட ஆணவத்தெல்லாம் அடக்கணும்னா பாக்கியா எரிமலையாக வந்து வெடிக்கணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாட்டி ரொம்பவே தவறான ஒரு முடிவு தான் எடுத்திருக்கிறாங்க. அதாவது இனியாவோட கல்யாண விஷயத்தில் இந்த மாதிரி அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா எல்லா ஏற்பாடுமே வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. இது ரொம்பவே தப்பு. இந்த இனியாவுக்கு இருக்கிற அறிவு கூட இந்த பாக்கியாவுக்கு இல்லைன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு பாக்கியா மக்கா இருக்கிறாங்க. கண்டிப்பாக இனியா எடுத்த முடிவு சக்ஸஸ் ஆகணும். நம்ம பாட்டி கோபி ரெண்டு பேருமே வந்து ஜெயிலுக்குள்ளே போயிட்டு கம்பி எண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. கிட்டத்தட்ட இந்த கோபியும் ஈஸ்வரி பாட்டியும் ஒரே மாதிரி தான். ரெண்டு பேருமே வந்து எப்படி சொல்ல ஒரு நன்றி கெட்ட ஜென்மங்கள். பாக்கியா எந்த அளவுக்கு நல்லது செஞ்சாலுமே வந்து அதை வந்து அவங்க பெருசாகவே எடுத்துக்கிறதில்ல. என்னமோ கூடால பார்த்தீங்கன்னா கோபி அப்படியே நல்லவர் மாதிரி நாடகம் ஆடிட்டு இருந்தார். ஆனால் இப்போ தான் வந்து தெரியுது மனசுக்குள்ளே எவ்வளோ வஞ்சகத்தை வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாக்கியா பண்ணுறது என்ன தப்புனா இந்த கோபியை வந்து இவ்வளோ நடந்துமே வீட்டுக்குள்ளே வச்சது தான் மிகப்பெரிய தப்பு. கழுத்தை பிடிச்சி கோபியையும் கோபி கூட சேர்ந்து இந்த ஈஸ்வரி பாட்டியுமே வீட்டை விட்டு வெளியே தள்ளணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்குமே கோபிக்கு சப்போர்ட் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பாவம் என் பிள்ளை வீட்டுக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அவங்களுமே பார்த்தீங்கன்னா கோபிக்கு சப்போர்ட் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால கோபியோட ஈஸ்வரி பாட்டியையுமே வெளியே தள்ளணும், வெளியே அனுப்பிச்சி விட்டுறணும். அந்த மாதிரி பாக்கியா வந்து ஒரு முடிவு எடுத்தால் தான் வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும்னே சொல்லலாம். கிச்சனில் நம்ம பாக்கியா, ஜெனி, அமிர்தா எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு எல்லாரும் இங்கே இருக்கிறீங்களா, யார் யாரும் இல்லை, எல்லாருமே வர சொல்லுங்கள், நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. அப்போ ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி யாருமே வந்து வேலைக்கு போகக்கூடாது, உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தள்ளி வச்சுருங்க, இந்த மாதிரி எங்கள் சொந்தக்காரங்க வராங்க, அதனால எல்லாருமே இன்றைக்கி வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, அப்படி என்ன பெரிய சொந்தக்காரங்க, எதுக்காக பாட்டி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா குழப்பத்தில் இருக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டிக்கிட்டேயுமே கேட்டால் அதுக்கு வந்து சரியான பதில் சொல்லலை. ஒரு பக்கம் நம்ம கோபி செம்ம குழப்பத்தில் இருக்கிறாரு. இங்கே தனியாக ஈஸ்வரி பாட்டியை கூப்பிட்டு வந்து பேசுகிறாரு. என்னம்மா அப்படி யாரம்மா சொந்தக்காரங்க வராங்க, எனக்கு தெரியாத சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எதுக்கு திடீர்னு வந்து அவங்க வீட்டுக்கு வரணும், என்னம்மா என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் வந்து விஷயத்த வந்து ஈஸ்வரி பாட்டி கோபிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. கோபி, இந்த மாதிரி நம்ம இனியாவை தான் பொண்ணு பார்க்குறதுக்கு வர சொல்லியிருக்கிறேன். நம்ம சொந்தக்கார பையன் தான், ரொம்ப நல்ல பையன், நல்லா வசதியானவங்க, இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டால் கோபிக்கு பார்த்திங்கன்னா தூக்கி வாரி போட்டுருது. என்னம்மா சொல்கிறீங்க, இனியாவுக்கு கல்யாணமா? அவள் சின்ன பொண்ணுமா, அவள் படிச்சுட்டு இருக்கிறா, நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தது ரொம்பவே தப்பு தான் நான் சொல்லுவேன், ஏம்மா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டி அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபியோட மனசை மாற்றிடுறாங்க. இங்கே பாரு கோபி, இப்படியே விட்டுருந்தானா கண்டிப்பாக வந்து இனியா அந்த வேலைக்காரி பையனோட போய் கோயிலில் கூட கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவா. அவள் இவ்வளோ நாள் அந்த பையன்கிட்ட பேசிகிட்டு இருந்தது கூட நம்மளுக்கு தெரியலை பார்த்தியா, அவோ தப்பு மேலே தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறா. உண்மையாக அந்த பாக்கியா கூட அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவா, அந்த பையனை வந்து அவளுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பாட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் பேசாதீங்கம்மா இனியாவை பற்றி, அவளாம் அப்படிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே இனியாவுக்கு சப்போர்ட்டாக தான் ஸ்டார்டிங்கில் வந்து கோபி பேசினார். ஆனாலுமே இங்கே ஈஸ்வரி பாட்டி சொல்கிறது அவருக்குமே வந்து சரியாகப்படுது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து இங்கே எழில் பாக்கியா போயிட்டு அப்பப்போ செல்வியோட பையனை பார்த்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து இங்கே ஈஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் இது உண்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியுமே வந்து இனியாவுக்கு அப்போ மேரேஜ் பண்ணுறதா கரெக்டு, இந்த பாக்கியாவை நம்பினாலும் நம்ப முடியாது, அவள் தகுதி தராதரம் கூட பார்க்க மாட்டா, கண்டிப்பாக வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த முட்டாள் கோபியுமே வந்து ஒரு முடிவுக்கு வராரு. ஈஸ்வரி பாட்டி அந்த நடத்த போகிற கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாரு. இப்போ ஈஸ்வரி பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தன்னோட பையனோட சப்போர்ட்டு தனக்கு கிடைச்சனால பெரிய பலம் கிடைச்ச மாதிரி இருக்குது. இங்கே மறுநாள் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ ஈஸ்வரி பாட்டி சொன்ன மாதிரியே அவங்க ரிலேஷன் வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன்லேயே இருந்துகிட்ருக்குறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு ஜெனி போயிட்டு இனியாவை கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இங்கே செம்ம டவுட் வருது பாக்கியாவுக்கு, எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இனியாவை வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. ஜெனி உனக்கு என்ன ஆச்சு, போய் கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஜெனி இருந்துக்கிட்டு இனியாவை போயிட்டு கூப்பிட்டு வராங்க. இனியாவை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. உடனே ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்து இந்த மாதிரி பொண்ணு எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு, மற்ற விஷயத்த நீங்கள் தான் வந்து சொல்லணும், எப்போ மேரேஜ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஷயம் அப்போ தான் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே புரியுது. ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. நாளைக்கே ரொம்ப நல்ல நாளாக இருக்குது, நாளைக்கே நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஓகேனா அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டியை தனியாக கூப்பிட்றாங்க. அத்தை ஒரு நிமிஷம் வரீங்களா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டியுமே போகிறாங்க. என்னத்தை என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, இனியாவுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்களா, இப்படி என்கிட்ட கேட்காம நீங்களாக முடிவெடுத்துக்கிறதா ரொம்பவே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எதுனாலும் நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போனதுக்கப்புறம் பேசு, இப்போ வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, நான் போகிறேன், அவங்கள அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் எதுனாலும் பேசிக்கலாம் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாளைக்கே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிச்சயதார்த்தம் வந்து வச்சுக்கலாம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டி இருந்து கூட சொல்கிறாங்க. உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நல்லா வயிறார வந்து இன்னொரு நாள் சாப்பிட்றோம், ஃபஸ்ட்டு மற்ற எல்லா விசேஷம் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போன மறு நிமிஷமே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து ஈஸ்வரி பாட்டியை பிடிச்சி செம்மையாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஈஸ்வரி பாட்டி அப்படின்னு நழுவி போகலான்னு தான் சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. அப்படியே ஜெனி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஜெனி, நான் இனியாவை கூப்பிட்டு வர சொல்கிறேன், நீ அமைதியாகவே இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே திட்டுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ஈஸ்வரி பாட்டியை பிடிச்சிக்கிட்டு செம்மையாக திட்டுறாங்க. என்னத்தை நீங்கள் யாரை கேட்டு இனியாவுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்தீங்க, நீங்கள் பண்ணுறது ரொம்பவே தப்பு. அவள் வந்து படிச்சுட்ருக்கிறா, ஒரு படிக்கிற பொண்ணுக்கு அவள் விருப்பமே இல்லாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு, எனக்கு தெரியும், உன்னை நம்பிலாம் வந்து இனியா விஷயத்த வந்து நான் ஒப்படைக்க மாட்டேன், சரியா, இனியாவுக்கு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கும் நல்லா தெரியும். நல்ல குடும்பம், அந்த பையன் நல்லா சம்பாதிக்கிறான், இனியாவை ராணி மாதிரி பார்த்துக்குவான், இது போதாதா, அவள் அங்கே போயிட்டே படிக்கட்டும், இல்லைன்னா நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு கல்யாணம் கொஞ்சம் நாள் கழிச்சு வச்சுக்கலாம் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்ம பாக்கியாவுக்கு கோபம் அதிகமாக தான் வருது. இங்கே பாருங்க தான், நீங்கள் தேவையில்லாமல் இனியா விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா அவ்வளோதான், நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கோவப்படுறாங்க. உண்மையாகவே மரியாதையே கொடுத்து பேசக்கூடாது இந்த ஈஸ்வரி பாட்டி மாதிரி ஒரு ஆளுங்களுக்கெல்லாம். இதை விட கேவலமாக நம்ம பாக்கியா பேசினாலுமே தப்பு இல்லை. என்ன பாக்கியா, என்ன ரொம்பவே வந்து எகிறிட்டு இருக்க, என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், என் பொண்ணு விஷயத்தில் நீங்கள் எப்படி முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ மட்டும் வந்து இனியாவுக்கு வந்து அம்மா கிடையாது, இந்தா இருக்கான் கோபி, கோபியுமே வந்து சரின்னு சொல்லிட்டா, அவன் சம்மதத்தோட தான் நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோபி தலையில் எல்லா எல்லா பழியுமே தூக்கி போடுறாங்க ஈஸ்வரி பாட்டி. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, என்ன நீங்கள் சரின்னு சொன்னீங்களா, உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் கோபி இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியாமல் உளறிட்டு இருக்கிறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடைசியாக சொல்லிடுறாரு. ஓ அப்படியா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா, கண்டிப்பாக இனியா கல்யாணத்தை வந்து நான் நடத்தவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக சவால் விடுறாங்க ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட பாக்கியா. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டிக்கும் அப்படியே கோபிக்கும் செம்ம காண்டாகுது. உடனே ஈஸ்வரி பாட்டிக்கு இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து சவால் விடுறாங்க. அதே மாதிரி கோபியும் கூட பார்த்திங்கன்னா இங்கே சப்போர்ட்டாக இங்கே ஈஸ்வரி பாட்டிக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆமாம், இனியாவோட கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோவமாக அந்த இடத்த விட்டு பாக்கியா கிளம்பிடுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. முடிஞ்சளவு பாட்டிக்கிட்ட இங்கே எழில் செழியன் எல்லாருமே வந்து பேசி பார்த்தாங்க. ஆனால் எதுவுமே ஆகலை. அவங்க பிடிவாதமாக இருக்கிறாங்க, எப்படினாலும் வந்து இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரூமுக்கு வந்த இனியா வந்து நடந்த எல்லாத்தையும் யோசித்து பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பேசாமல் வந்து நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அப்போ தான் வந்து இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வரும், இல்லைன்னா கண்டிப்பாக பாட்டியும் அப்பாவும் சேர்ந்து நமக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்க்குமே கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் டாடியும் எங்கள் பாட்டியும் வந்து எனக்கு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. மறுநாள் நிச்சயதார்த்த ஏற்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா தடபுடலாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே நம்ம இனியாவுமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபீலிங்ஸ் இல்லாமல் நார்மலாக கிளம்பி வராங்க. ஒரு பக்கம் இதை பார்த்த பாக்கியாவுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. ஆனால் பாட்டி மனசு அப்படியே குளிர்ந்து போச்சுன்னே சொல்லலாம். எங்கள் இனியா பாட்டி சொல்கிற பேச்சை அப்படியே கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் அப்படியே பாட்டிக்கு அப்படியே தலைக்கனமாக இருக்குது. வா இனியா, பாட்டி சொல்கிறதை நீயாச்சும் கேட்டியே, இப்போ தான் எவ்வளோ அழகாக இருக்க, இதான் உன் லைஃபுக்கு கரெக்டாக இருக்கும் சரியா, பாட்டி எடுத்த முடிவு நீ கரெக்டுன்னு சொல்லுவ, நீயே உங்கள் அம்மா பேச்சை கேட்டேன்னா அவளை மாதிரி வந்து குட்டி சோறாக ஆயிடுவ, அவள் விட்டால் அந்த வேலைக்காரியோட பையனுக்கே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுருவா, அதான்டா பாட்டி இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் சரியா, நீ சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் பாட்டிக்கு முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியா இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருக்கிறாங்க. இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுமே வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து இங்கே நிச்சயதார்த்தத்தையுமே வந்து போலீஸ்காரங்க வந்து நிப்பாட்டிடுறாங்க. இங்கே இது எல்லாத்துக்குமே காரணம் இனியா தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரப்போகுது. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி பாட்டிக்கு கோபிக்கு தூக்கி வாரி போட்டுருது. இனியா செய்தது உண்மையாகவே தரமான சம்பவம் தான். இனியாவுக்கு நம்ம பாக்கியா சப்போர்ட்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்து கேட்கும்போது இனியா ஸ்ட்ராங்காக வந்து பதில் சொல்லணும். அப்போதுமே வந்து இந்த கோபி ஈஸ்வரி பாட்டியுமே மாட்டி விடணும். கண்டிப்பாக உங்கள் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு கம்பி எண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா எதிர்பார்ப்போடு நம்ம இருக்கோம். பார்ப்போம் என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜெயிலுக்குள்ளே போகாமல் அதிலேருந்து எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்தாலுமே இந்த ஈஸ்வரி பாட்டியையும் கோபியையும் இனியும் வந்து நம்ம பாக்கியா வீட்டுக்குள்ளே வந்து விடவே கூடாது. அதுதான் வந்து கரெக்டு. இல்லை இந்த மக்கு பாக்கியா இனியும் அமைதியாக இருந்து பாவம் பார்த்து இருந்தால் வேஸ்ட்டு தான் சொல்லணும்.